அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை சுற்றி ஏன் பல பிரச்சனைகள் நம்மை துரத்தி கொண்டே வருகிறது? நம்முடைய இல்லத்திலே நாம் நுழைந்தால் இல்லத்தில் ஏன் பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது? நம்முடைய வீட்டிலே நாம் நுழைந்தால் நிம்மதியாக இருக்க முடியவில்லையே. நம்மை சுற்றி பல பிரச்சனைகளும் துன்பங்களும் நெருக்கடிகளும் ஏன் நமக்குள் வந்து கொண்டே இருக்கிறது? ஒரு வீட்டில் அல்லாஹ்வினுடைய அருள் இல்லை என்றால், அல்லாஹ்வினுடைய பரக்கத் இல்லை என்றால் அந்த வீட்டிலே பல பிரச்சனைகள் ஏற்படும். ஏன் அந்த வீட்டிலே அல்லாஹ்வுடைய பரக்கத் ஏற்படுவது இல்லை? ஏன்? அங்கே ஷைத்தான் குடிபெயர்ந்து விட்டான். அந்த வீட்டிலே ஷைத்தான் குடிபெயர்ந்து விட்டான். என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை பாருங்கள். திருமதி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 2807வது ஹதீஸாக நூமான் பின் பசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த இரண்டு வசனங்கள் 3 இரவுகள் ஒரு வீட்டிலே இந்த வசனத்தை ஓதப்படவில்லையானால் அந்த வீட்டில் ஷைத்தான் அந்த வீட்டை நெருங்கி விடுகிறான், நெருங்கியே தீருவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒரு வீட்டில் ஷைத்தான் குடிபெயர்ந்து விட்டால் அந்த வீட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு உள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவான். நமக்குள் நிம்மதிகள் இருக்காது. நம்முடைய சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சைத்தான் தூண்டிவிட்டு கொண்டே இருப்பான். அது இறுதியாக வேறு வேறு சிந்தனைகளுக்கு ஒரு மனிதனை கொண்டு போய் சென்றுவிடும். இந்த நம் வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த ஷைத்தான்களை விரட்டுவதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகிய அந்த இரண்டு வசனங்களை சொல்லுகின்றார்கள். இந்த இரண்டு வசனத்தை ஒவ்வொருவரும் அவர்களுடைய வீட்டிலே தினமும் ஓதிக்கொள்ள வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லுகின்றார்கள்? 3 இரவுகள் ஒரு வீட்டிலே அந்த இரண்டு வசனங்களும் ஓதப்படவில்லையானால் ஷைத்தான் அவ்வீட்டை நெருங்கியே தீர்வான் என்று சொல்லுகின்றார்கள். ஆக நாம் 3 இரவுகள் தொடர்ச்சியாக நாம் இந்த இரண்டு வசனங்களை ஓதிக்கொள்ள வேண்டும். அதை போல இந்த வசனங்கள் இருக்கக்கூடிய அத்தியாயத்தை ஓதுவதும் மிக சிறப்புக்கு உரியது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக ஒன்றை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், இந்த குர்ஆன் அருமருந்து என்று சொல்லுகின்றான்.
குர்ஆன் மனிதர்களுக்கு வழிகாட்டி என்றும் சொல்லுகின்றான். அருமை சகோதரர்களே, கொஞ்சம் விளக்கமாக இங்கே சொல்லுவது நம் மீது கடமையாக இருக்கிறது. இந்த குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அதை போல இந்த உலகத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய கியாம நாளிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறித்தும் குர்ஆன் பேசுகின்றது, நபிமார்களுடைய வரலாற்றை பேசுகிறது. இதை அனைத்தையும் பேசக்கூடிய இந்த குர்ஆனில் தான் அல்லாஹ் கூறுகின்றான், இந்த குர்ஆன் மனித சமூகத்திற்கு ஒரு அருமருந்து என்று சொல்லுகின்றான். இந்த குர்ஆன் மனித சமூகத்திற்கு ஒரு அழகிய வழிகாட்டுதல் என்று சொல்லுகின்றான். இந்த குர்ஆனை நாம் நம்முடைய வீட்டிலே வைத்துவிட்டு அதை ஓதாமல் இருக்கக்கூடிய சூழலிலே நம்முடைய இல்லத்திலே ஷைத்தான்கள் உள்ளே நெருங்கக்கூடிய அளவிற்கு நாம் தான் வழிவகை செய்கின்றோம். அந்த இரண்டு வசனங்கள் என்ன என்று பார்ப்பதற்கு முன்பாக இந்த குர்ஆனிலே சொல்லப்பட்ட சில அத்தியாயத்தினுடைய சிறப்புகளையும் நாம் பார்க்க வேண்டும். சூரா அல் ஃபாத்திஹா அத்தியாயம் 1. இந்த வசனம், இந்த அத்தியாயம் நிறைய சிறப்புகளை கொண்ட இருக்கக்கூடிய ஒன்றாகும். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உடல் வலியாக இருந்தாலும் அதை போல நோய்களாக இருந்தாலும் இந்த அத்தியாயத்தை 11 முறை நாம் ஓதி நாம் நம்முடைய உடலிலே தேய்த்து கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு அனுமதி அளிக்கின்றார்கள். அடுத்ததாக நம்முடைய உடலுக்கு இன்னும் சிஃபா கொடுக்கக்கூடிய 3 அத்தியாயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் தூங்குவதற்கு முன்பாக இந்த அத்தியாயங்களை ஓதிக்கொள்ளுவார்கள். குர்ஆனிலே 113வது அத்தியாயம், 114வது அத்தியாயம், 112வது அத்தியாயம். குல்ஹு அல்லாஹு அஹத், குல் அவுது பிரப்பின் நாஸ், குல் அவுது பிரப்பின் ஃபலக். இந்த 3 அத்தியாயங்களை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் தூங்குவதற்கு முன்பாக ஓதி தன்னுடைய உடலிலே தேய்த்து கொண்டு தூங்குவார்கள். ஆக இதுவும் இறை தூதருடைய ஒரு வழிமுறையாக நாம் பின்பற்றக்கூடிய சுன்னத்தாக இருக்கிறது. இதற்கு நிறைய நன்மைகளும் நமக்கு எழுதப்படுகிறது. நம்முடைய உடலிலே நோய் நிவாரணம் கொடுக்கக்கூடிய அத்தியாயங்களாக இந்த அத்தியாயங்கள் இருக்கிறது. இங்கே இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புகாரிலே 5020வது ஹதீஸாக அபு மூசா அல் அஸ்ஆரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், குர்ஆனை ஓதுகின்ற நல்லவர்களின் நிலையானது எலுமிச்சை போன்றதாகும். அதன் சுவையும் நன்று, வாசனையும் நன்று. நல்லவர்களாக இருந்து குர்ஆன் ஓதாமல் இருப்பவர் பேரிச்சம்பழத்தை போன்றவர் ஆவார். அதன் சுவை நன்று, அதற்கு வாசனை கிடையாது. தீயவனாக இருந்து கொண்டு குர்ஆனை ஓதி வருபவரின் நிலை துளசி செடியின் நிலையை ஒத்திருக்கிறது. அதன் வாசனை நன்று, சுவையோ கசப்பு. தீமையும் செய்து கொண்டு குர்ஆனையும் ஓதாமல் இருப்பவரின் நிலை என்பது குமட்டிக்காயின் நிலையை ஒத்திருக்கிறது. அதன் சுவையும் கசப்பு, அதற்கு வாசனையும் கிடையாது. ஆக நம்முடைய வாழ்விலே நாம் நல்லவர்களாக இருந்து அந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்களுடைய அந்த வாழ்க்கையை நாம் பின்பற்றி கொள்ள வேண்டும். அதனுடைய எலுமிச்சை நன்று, அதனுடைய சுவையும் நன்று என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உடல் வலியாக இருந்தாலும் சரி, மனதளவிலே நாம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, குர்ஆனோடு நீங்கள் நட்புறவு கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வாழ்விலே நிறைய பிரகாசங்களை உங்களுடைய வாழ்விலே அல்லாஹ் ஏற்படுத்துவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் சொல்லுவதாக, அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய அடியான் என்னை பார்த்து அவன் நடந்து வந்தால் அவனை நோக்கி நான் ஓடி வருகிறேன் என்று சொல்லுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வழிமுறைகள், அவன் எதை இந்த மனித சமூகத்திற்கு தடை செய்திருக்கின்றானோ அதிலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். எதை அவன் அனுமதித்து செய்ய சொல்லுகின்றானோ அதிலே நாம் முழு கவனத்தோடு நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக அவன் புறத்திலிருந்து அருளையும் பரக்கத்தையும் கொடுப்பான் என்பதிலே எந்த எள்ளளவும் நாம் சந்தேகத்திற்கு உட்படுத்த முடியாது. நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே அவன் அருளை கொடுப்பான், பரக்கத்தை கொடுப்பான், பிரச்சனைகளை நம்மிடம் இருந்து தீர்த்து வைப்பான். ஆக அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நம்முடைய வாழ்வை அமைத்து கொண்டு இப்போது நம்முடைய வீட்டிலே குடிபெயர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஷைத்தானை விரட்டுவதற்கான அந்த இரண்டு வசனங்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்களே, அந்த இரண்டு வசனங்கள் என்ன என்பதை, அந்த இரண்டு வசனம் எந்த அத்தியாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் இப்போது நாம் பார்ப்போம். திருமதியிலே 2807வது ஹதீஸாக நூமான் பின் பசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியை படைப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு ஏட்டை எழுதுகின்றான். அந்த ஏட்டில் இருந்து இரண்டு வசனங்களை அருளினான். அந்த இரண்டை கொண்டு சூரத்துல் பக்கராவை முடித்தான். 3 இரவுகள் ஒரு வீட்டிலே அந்த இரண்டு வசனங்களும் ஓதப்படவில்லையானால் ஷைத்தான் அவ்வீட்டை நெருங்கியே தீருவான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக சூரத்துல் பக்கரா குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயத்திலே இறுதி கடைசி இரண்டு வசனங்கள் நம்முடைய வீட்டிலே நாம் தினமும் இரவு நேரத்திலே ஓதிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் நீங்கள் இந்த வசனத்தை ஓதினால் நிச்சயமாக நம் வீட்டிலிருந்து ஷைத்தான் துரத்தி அடிக்கப்படுவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போல் ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 2063வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் வீட்டிலே சூரத்துல் பக்கராவை ஓதுங்கள். எந்த வீட்டிலே சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அங்கே ஷைத்தான் நுழைய மாட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். குர்ஆனை நாம் இப்போதே புரட்டுவோம், சூரத்துல் பக்கராவை ஓதுவோம், அதே போல சூரத்துல் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தை ஓதிக்கொள்ளுவோம். இப்படி சிறப்புகள் நிறைந்த சூறாக்களை நாம் தினமும் ஓதிக்கொள்ளுவோம். அதே போல் அதிலே இருக்கக்கூடிய வரலாற்று வசனங்களையும் நாம் தமிழிலே படிப்போம். நபிமார்களுடைய வரலாறை அல்லாஹ் பதிவு செய்கிறான் குர்ஆனிலே, அதை நாம் படிப்போம். அதை போல் இந்த உலகத்திற்கு பிறகு மறுமையிலே நடக்கக்கூடிய கேள்வி கணக்கை குறித்து குர்ஆனிலே சொல்லுகின்றான், அதை நாம் படிப்போம். குர்ஆனோடு நட்புறவு கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.